தவெக தலைவர் விஜய் அவர்களே, கரூரனுடைய சம்பவம் நடைபெற்று அதனுடைய ஈரமே காயலை. சேலத்துல மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கி மூச்சு திணறி ஒருவர் இறந்திருக்கிறார். தீய சக்தி எதுன்னு நீங்க மேடையில பேசிக்கொண்டே இருக்கும்போது இங்க ஆம்புலன்ஸ்ல அவருக்கான சிபிஆர் ப்ரொசீஜர்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜய் அவர்களே, கரூரனுடைய சம்பவம் நடைபெற்று அதனுடைய ஈரமே காயலை, அதற்குள்ள உங்களுடைய சேலத்துல மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கி மூச்சு திணறி ஒருவர் இறந்திருக்கிறார். சரி, ஓகே, உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் சொல்ற மாதிரி அவருக்கு இருதய கோளாறு வந்துச்சு அப்படின்னு பல்வேறு காரணங்கள் சொல்றது இருக்கட்டும். உங்களை நாடி வந்தவர்கள் தான் 41 பேரும் இறந்தவர்களும், உங்களை நாடி வந்தவர் தான் இன்றைக்கு இறந்திருக்கக்கூடிய இந்த சுஜித் என்பவரும். அப்போ உங்களை நாடி வந்தவர்கள், உங்களை தேடி உங்களது பிரச்சாரத்திற்காக வந்தவர்களுக்கு ஒரு இரங்கல் அறிக்கையை கூட வெளியிட முடியாத லெவலுக்கா உங்களுடைய அறம் இருக்குது, உங்களுடைய அரசியல் ஞானம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு அரசியல் களத்துக்குள்ள நீங்க டைரக்டா வந்து மக்களோடு தோளோடு தோள் நின்று அரசியல் பண்றதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ண மாட்டேங்கிறீங்கிற பார்வை இருந்தால் கூட, அட்லீஸ்ட் உங்களுடைய கூட்டங்களுக்கு வரக்கூடியவர்களுடைய அந்த ஒரு இழப்பை கூட உங்களால் ஒரு ஈடுகட்ட முடிய லெவலுக்கு இருக்க மாட்டேங்குது உங்களுடைய மனிதத்தன்மையற்ற ஒரு செயல் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டை தாண்டி, ஒரு அரசியல் தலைவர் எப்படி இந்த பொதுமக்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு துன்பம் நடைபெறும் பொழுது கூட அவர் ஒரு அறத்தின் பக்கம் நிற்க மாட்டேங்கிறார், எப்படி ஒரு அமைதியாக இப்படி கடந்து செல்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதே ஒரு மென்டாலிட்டியில தான் அடித்து துன்புறுத்தப்பட்டு வெறும் மாட்டுக்கறியை வைத்திருந்தார்கள் என்ற வெறும் சந்தேகத்திற்காக கூட நார்த் இந்தியால மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெறுப்பு அரசியலை முன்வைத்து நடத்தப்படுகிறது. ஆனால் இது அத்தனையும் இங்க தமிழகத்துல இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்போ இந்த தமிழக மண்ணில் உங்களை போன்று ஒரு டெக்ஸ்ட் புக் எக்ஸாம்பிளாக நார்த் இந்தியாவினுடைய அதே பாலிசி அண்ட் ப்ரொசீஜர்ஸை கொண்டு வந்து தமிழகத்தில் திணிக்கிறதற்குரிய மிக முக்கியமான முகாந்திரமாக நீங்கள் செயல்படுகிறீர்களோ அப்படிங்கிற ஐயம் தொடர்ச்சியாக உங்களது ஒவ்வொரு பேச்சுக்களிலிருந்து மட்டுமல்ல உங்கள் நடவடிக்கைகளிலிருந்தும் தெரிகிறதாக பல்வேறு பரவலான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட, உங்கள்கிட்ட ஒரு கண்ணியமான ஒரு அரசியல் தலைவர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், அந்த இடத்துல உங்களை தேடி வந்தவர் இறந்திருக்கிறார். அடுத்த செகண்ட் அங்க மதிய உணவு விருந்து நடக்கிறது, அதை கூட உங்களால் கேன்சல் செய்ய முடியவில்லை. தீய சக்தி எதுன்னு நீங்க மேடையில பேசிக்கொண்டே இருக்கும்போது இங்க ஆம்புலன்ஸ்ல அவருக்கான சிபிஆர்னுடைய ப்ரொசீஜர்ஸ் நடந்து கொண்டு இருக்கிறது.
அவர் சென்று சேர்ந்து ஆஸ்பத்திரியில் அவர் இறந்து விட்டாருங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறம் கூட உங்கள்கிட்ட இருந்து எந்த விதமான அறிக்கைகளோ எந்த விதமான ஒரு துன்பியல் சார்ந்த இந்த நிகழ்வுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதோ உங்கள்கிட்ட நாங்கள் பார்க்கவே முடியலை. கரூர் சம்பவத்திற்கும் இன்றைய வரைக்கும் உங்களால் காலதாமதம் ஏற்பட்டு அந்த 7.5 மணி நேரம் நின்றவர்களால் அதிக மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தார்கள்ங்கிறது பல்வேறு சூழ்நிலைகள்ல தெளிவுபடுத்தப்பட்ட போது கூட இந்த நிமிஷம் வரைக்கும் அதற்கான ஓனஸையோ அக்கௌண்டபிலிட்டியோ எடுக்காம அப்படியே அந்த குற்றச்சாட்டை ஆளும் அரசாங்கத்து மேலதான் திணிக்க பார்த்தீர்கள். ஆனால் இன்றைக்கு அதை காரணமாக வைத்தே உங்களை சிபிஐயில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கும் மிகப்பெரிய ஒரு அடக்குமுறைக்கும் உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்போ கூட உங்களால் எதிர்த்து வினையாற்ற முடியவில்லை, எதிர்த்து அதை கேள்வி கேட்க முடியவில்லை அப்படிங்கிறதான் உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டினுடைய ஆக பெரும் பிழையாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும் திரு விஜய் அவர்களே, ஒரு அறம் சார்ந்து இயங்கக்கூடிய தமிழக மண்ணில் அரசியல் களத்துல நீங்க வர்றதை வரவேற்கிறோம். உங்களது அரசியல் பயணம் வெற்றி பெறட்டும், அதுலலாம் எந்த விதமான மாற்று கருத்தும் மாற்று சிந்தனையுமே இல்லை. ஆனால் தமிழக மக்களுக்கு எந்த விதத்திலையும் பயனளிக்காமல் எந்த விதத்திலையும் உங்களால் ஒரு எதிர்ப்பு குரலை வந்து எங்கெங்க அடக்குமுறைகள் நடக்கிறதோ அங்க கூட உங்களால் எதிர்ப்புகளை தெரிவிக்க முடியலைங்கிறதை தாண்டி உங்களுக்கு நடக்கக்கூடிய அடக்குமுறைகளை கூட வாய்மூடி மௌனமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒரே ஒரு விஷயத்திலேயாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் கரிசனமாக கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களை நாடி வருகிறவர்கள் உயிரிழக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளுக்காச்சு உங்களால் மனம் வருந்த முடியலைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அந்த மக்களினுடைய அந்த புதல்வர்களுக்கோ அந்த குடும்பங்களுக்கோ வந்து நேரடியாக சென்று தான் நீங்கள், நான் இப்போ வந்து ஆறுதலே சொல்ல மாட்டேன், எல்லாரையும் பனையூருக்கு தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற அந்த ஃபார்மட்ல இருந்து விலகி வாருங்கள். மக்களோடு மக்களாக தோளோடு தோள் நின்று அவர்களுக்கான அரசியலை பேசுங்கள். அதை விடுத்து வெறும் அந்த புகழ் வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த போதையில இருக்கக்கூடிய இந்த சிறு பிள்ளைகளை வைத்து அரசியல் செய்து அவர்களோட ஓட்டை நேரடியாக அறுவடை செய்து நேரடியாக சிஎம் சேருக்கு ஆசைப்படுவது என்பது ஒட்டுமொத்தமாக களவாணித்தனத்தினுடைய உச்சம். அந்த களவாணித்தனத்தினுடைய உச்சத்தினுடைய ஒரு பகுதி தான் நீங்க வாங்கின அதே சம்பளத்திற்குரிய டாக்ஸை வந்து எவேட் பண்ணினதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து அதை ஐடி ப்ரூவ் பண்ணி இன்றைக்கு உயர்நீதிமன்றம் உங்களுக்கான ஆணைகளை பிறப்பித்திருக்கிறதுக்குரிய முகாந்திரம். ஸோ எல்லா இடத்துலையுமே பேசிக்காவே நீங்கள் செய்வது பிழையாக இருக்கிறது. அப்போ அந்த பிழைகளை எல்லாத்தையும் சரி செய்துவிட்டு அரசியல் களத்துக்குள்ள ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக தொடர்வீர்கள் என்றால் ஒட்டுமொத்தமான தமிழக மக்களும் உங்களை இன்றைக்கு இல்லைன்னா கூட என்றைக்காச்சும் ஒரு நாள் அந்த அரியணையில ஏற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நோக்கி உங்கள் பயணம் அமையட்டும் அப்படிங்கிற அந்த வாழ்த்துக்களோடு இனிமேலும் சிறிதேனும் கரிசனத்தோடு உங்களை நாடி வருகிறவர்களை நடத்த வேண்டும். அட்லீஸ்ட் அவர்கள் உயிரிழப்பு நடந்தால் கூட அதற்கான ஒரு பொறுப்புணர்வோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை வைத்துக்கொண்டு இன்றைய காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.